கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எரேமியா 15வது அதிகாரம் 19வது வசனம். இது நிமித்தம் நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன். இதன் நிமித்தம் நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறார். அது ஒரு பெரிய வசனம். அந்த வசனத்தின ஒரு பகுதியை மட்டும் நாம் இன்றைக்கி இந்த அனுதின உணவில் பார்க்குறோம். அதாவது, நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சீர்கெட்டு போன நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு வைங்களேன். சீர்கெட்டு போன நிலைன்னா என்ன அப்படின்னா, ஒரு சமமான நிலை, ஒரு சரியான நிலை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு நிலை இல்லாமல் நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு வைங்களேன். நம்முடைய வாழ்க்கையில் எது எடுத்தாலும் தோல்வியாகவே இருக்கும். அப்புறம் கையில் வாங்குகிற பணம் எப்படி செலவாகுதுன்னு தெரியாது. அது மட்டும் இல்லை, எவ்வளோ வந்தாலும் நமக்கு பத்துறதில்லை ஒன்று. ரெண்டாவது, நம்ம வீட்டில் பசங்க பிள்ளைங்க மற்றபடி சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை. எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாகவே இருக்குது. இந்த நிலையெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்னா, அந்த குடும்பத்தில் சீர்கெட்டு போயிருக்கிறது என்ற அர்த்தம். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் மறுபடியும் என்னிடத்துல திரும்பணுங்கிறார். அப்போ அதுக்கு என்ன, இதில் என்ன விளங்குது அப்படின்னா, நாம் ஆண்டவரை விட்டு விலகி போய் ரொம்ப தூரம் தள்ளி நிற்கிறோன்னு அர்த்தம். கடவுளை விட்டு விலகி சென்று வெகு தூரம் போய் தள்ளி நிற்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி தள்ளி நிற்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சீரான நிலை இல்லை, ஒரு சமாதானம் இல்லை. இப்போ மறுபடியும் நாம் கெட்டு அழிஞ்சு எல்லாவற்றையும் இழந்து ஆண்டவரோட சமூகத்துக்கு நாம் வந்தோன்னு வைங்களேன், அவர் சொல்கிறாரு, முழு மனசோட நீங்கள் திரும்பி வந்தீங்கன்னா நான் மறுபடியும் உங்களை சீர்படுத்துவேன்னு சொல்கிறார். மறுபடியும் சீர்படுத்துவேன்னா பழைய நிலைக்கு கொண்டு வந்துடுறேன். ஒரு ஆசீர்வாதமான நிலைக்கு நீங்கள் வர முடியும், ஒரு சமாதானமான நிலைக்கு நீங்கள் வர முடியும்.
ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் எவ்வளவு தூரம் தான் கடவுளை விட்டு விலகி போயிருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் நாம் அனுபவித்து கொண்டிருந்தாலும், இதையெல்லாம் உள் மனசாக உணர்ந்தவர்களாக நாம் என்ன பண்ணணும்? ஆண்டவரோட சமூகத்துக்கு திரும்பி வரணும். நாம் செய்த தவறுகளையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு, ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட தவறுகளை செஞ்சிட்டேன், அதனால நான் உங்களை விட்டு வெகு தூரம் விலகி போயிட்டேன், மறுபடியும் நீங்கள் என்னை ஏற்றுக்குங்க. வேதத்தில் ஒரு அழகான வசனம் இருக்குது புதிய ஏற்பாட்டில். என்ன தெரியுங்களா? இளையகுமாரன் அப்படின்னு சொல்லி ஒரு கதையே இருக்குது, ஒரு உவமை. அது ஆண்டவரே சொல்லியிருப்பார். இவன் தன்னுடைய சொத்துக்களையெல்லாம் பிரிச்சுட்டு வாங்கிட்டு போய் ஊதாரித்தனமாக செலவு பண்ணி பண்ணி திங்கிற தவிட்டையெல்லாம் தின்னு கடைசியில் எதுவுமே வந்து அவனுக்கு நிலைக்கல, எதுவுமே வந்து சமாதானத்தை கொடுக்கல, எதுலேயுமே அவன் சந்தோஷமாக வாழ முடியலைங்கிறப்ப அப்போ தான் அவனுக்கு என்ன தோணுது, எங்கள் அப்பா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் கூட நல்லா இருக்கிறான், நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படிங்கிற அந்த உணர்வு அவனுக்குள்ளே வந்து திரும்பி வரான். அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அவனை குளிக்க வச்சு அவனுக்கு புது வஸ்திரங்கள் தரித்து அவனை தன்னுடைய சொந்த மகன் இவன் கூடவே இருந்திருந்தால் அவன் எந்த நிலையில் இருந்திருப்பானோ அந்த நிலைக்கு மறுபடியும் அவனை கொண்டு வந்து அவனை நல்ல ஒரு ஆசீர்வாதமாக வாழ வைக்கிறான். இதை நாம் படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நாம் எவ்வளவு தூரம் விலகி போயிருந்தாலும் சரி, எவ்வளவு தூரம் கடவுளை விட்டு, நம்முடைய தகப்பனாகிய கடவுளை விட்டு ஓடி இருந்தாலும் சரி, இப்போ நாம் உள்மனசாக நாம் செய்த தவறுகளை உணர்ந்தவர்களாக, ஐயோ நாம் வெளியே வந்துட்டோமே, கடவுளிடத்துல இருந்திருந்தால் நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதே அப்படிங்கிற அந்த உணர்வுகளோடு நாம் திரும்பி ஆண்டவரோட சமூகத்துக்கு வந்தால் அவர் என்ன செய்கிறாரு, திரும்ப சீர்படுத்துவேன்னு சொல்கிறார். மறுபடியும் நம்மை அந்த சீரான நிலைக்கு, ஒரு சமாதான வாழ்க்கைக்கு, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு கொண்டு வருவேன்னு சொல்கிறார். அன்பானவர்களே, இன்றைய இந்த அனுதினவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நாம் கர்த்தரிடத்தில் திரும்பணும், ஆண்டவரோட சமூகத்துக்கு திரும்பணும். எல்லாத்தையும் விட்டுட்டு கடவுளோட சமூகத்துக்கு திரும்பும். அப்படி திரும்புகிறப்போ நிச்சயமாகவே நம்மை முழுமையாக கழுவி, நம்மை முழுமையாக மாற்றி, அந்த பரிசுத்தத்தின் வாழ்க்கையில், அந்த சீரான வாழ்க்கையில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய செயல்களையும் நம்முடைய எண்ணங்களையும் சீர்படுத்தி நம்மையும் அவருடைய சொந்த குமாரனாக ஏற்றுக்கொள்வார் என்பது நிச்சயம். நிச்சயமாகவே கர்த்தர் காத்திருக்கிறார். நாம் தான் திரும்பி செல்ல வேண்டும். திரும்புவதற்கு ஆயத்தப்படுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளையும் நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை விட்டு வெகு தூரம் விலகி போயிருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்தவர்களாக மனம் திரும்பி எங்களுடைய வாழ்க்கையின் பாதையை திருப்பி கர்த்தருடைய சமூகத்திற்கு நாங்கள் வருகிற போது நீர் எங்களை சீர்படுத்துவீர் என்கிற இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் எங்களை முழுமையாய் திருத்திக் கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டுங்க. நாங்கள் மனம் திரும்பி பரிசுத்தமான உம்முடைய ஸ்தலத்திற்கு, உம்முடைய வீட்டிற்கு நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. எங்களையும் உம்முடைய பிள்ளைகளாக மாற்றி எங்களுடைய வாழ்க்கையை நீர் சீர்படுத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.